அமெரிக்காவின் ஓஹையோ மாநிலத்தைச் சேர்ந்த இந்தியரான தீபக் பாண்டியாவுக்கும் ஸ்லோவேனியாவைச் சேர்ந்த உர்சுலின் போனிக்கும் பிறந்த 3 குழந்தைகளில் கடைக்குட்டிதான் சுனிதா வில்லியம்ஸ். பொறியியல் துறையில் முதுகலை பட்டம் பெற்ற இவர் அமெரிக்க கப்பல் படையில் விமான ஓட்டியாக பணியாற்றினார். 1998ஆம் ஆண்டில் நாசாவால் தேர்வு செய்யப்பட்டு விண்வெளி வீராங்கனையாக பயிற்சியைத் தொடங்கினார். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி எக்ஸ்பெடிஷன் 14 மூலம் விண்வெளிக்குச் சென்று விண்வெளி நிலையத்தில் சேர்ந்தார். பூமிக்கு திரும்பாமல் அடுத்த எக்ஸ்பெடிஷன் 15 குழுவிலும் நீடித்து பங்கெடுத்து மொத்தம் 192 நாள்கள் விண்வெளியில் பணியாற்றி 2007ஆம் ஆண்டு ஜூன் 22ஆம் தேதி பூமிக்கு திரும்பினார். இரண்டாவது முறையாக எக்ஸ்பெடிஷன் 32 மூலம் 2000 ஜூலை 12 15ஆம் தேதி விண்வெளி நிலையத்துக்கு பயணம் செய்த சுனிதா மறுபடி அடுத்த எக்ஸ்பெடிஷன் 33 குழுவிலும் இணைந்து 2000 நவம்பர் 12 2019 அன்று பூமிக்கு திரும்பினார். இதன் பின்னர் போயிங், ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனங்களுடன் இணைந்து அவர்களின் விண்கலங்களை ஓட்டும் பயிற்சியை பெற்றார். இதன் நீட்சியாகத்தான் ஸ்டார்லைனர் விண்கலத்தை சோதனையோட்டம் செய்ய மூன்றாவது முறையாக 59 வயதான சுனிதா கடந்த 2024 ஜூனில் விண்வெளிக்குச் சென்றார். விண்வெளி வீரர், வீராங்கனைகள் அதிகபட்சமாக இரண்டு வெவ்வேறு விண்கலங்களில் மட்டுமே பயணம் செய்துள்ளனர். ஆனால் Sunita Williams Space Shuttle, Soyuz, Boeing Starliner, SpaceX Crew Dragon ஆகிய 4 வெவ்வேறு விண்கலங்களில் பயணம் செய்த அனுபவத்தை பெற்றிருக்கிறார். ஸ்பேஸ்வாக் எனப்படும் விண்வெளி நடை அதிக நேரம் நடந்த பெண், அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கியிருந்த பெண் போன்ற பல உலக சாதனைகளை அவர் படைத்திருந்தார். மொத்தம் 9 ஸ்பேஸ்வாக்குகள் செய்து 62 மணி நேரம் 6 நிமிடங்கள் விண்வெளியில் நடந்ததன் மூலம் சாதனை படைத்துள்ளார். சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள டிரெட்மில்லில் போஸ்டன் மாரத்தான் ஓடிய முதல் நபர் சுனிதா வில்லியம்ஸ் தான். 2006ஆம் ஆண்டில் விண்வெளிக்குச் சென்று 195 நாட்களுக்கு மேல் விண்வெளியில் இருந்தார். இரண்டாவது முறையாக விண்வெளிக்குச் சென்றபோது 127 நாட்களுக்கு மேல் தங்கியிருந்தார். 2024ஆம் ஆண்டில் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்திற்கு சென்று தொழில்நுட்பக் கோளாறுகளால் 9 மாதங்களுக்கும் மேலாக அங்கேயே தங்கி கடந்த ஆண்டு மார்ச்சில் பாதுகாப்பாக பூமி திரும்பினார். 27 ஆண்டு கால சேவையை நிறைவு செய்து தற்போது நாசாவில் இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். சிறிதும் பெரிதுமாக 15 0க்கும் மேற்பட்ட அறிவியல் தொழில்நுட்ப பரிசோதனைகளில் சுமார் 900 மணி நேர ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்கிறார். கல்பனா சாவ்லாவிற்குப் பிறகு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு முக்கிய விண்வெளி வீராங்கனையாக சுனிதா வில்லியம்ஸ் கருதப்படுகிறார்.
அவரது விண்வெளிப் பயணங்கள், கடின உழைப்பு மற்றும் உறுதியால் பெண்கள் மற்றும் இளம் தலைமுறையினருக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறார்.